ஆஃப் ஆர்டர் ஒன்றை கேட்டு எழும்பியிருந்தேன். அப்போது எனக்கு தெரியும் பாராளுமன்றத்தில் லைட்டுகள், ஏசிகள், டிவிகள் எல்லாமே ஆஃப் பண்ண போகும் என்று. அப்ப எனக்கு தெரியும். எழும்பின போது இவர் எங்களுடைய அம்மணி கேட்டார், என்ன உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் என்ன, எது சம்பந்தமாக நீங்கள் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் கதைக்கிறீங்கள் என்று. அப்ப நான் சொன்னேன் நைன்டி நைன்டி டூ ஒன், அதாவது ஸ்டாண்டிங் ஆர்டர்ல தொண்ணூற்றி ரெண்டு ஒன்று செக்ஷனுக்குள்ள எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒரு நிமிடம் பாராளுமன்றத்திலே கதைக்கிறதுக்குரிய உரிமை இருக்கிறது என்று சொல்லி நான் கதைத்திருந்தேன். கதைத்திருந்த போது அவர் ஒரு நிமிடம் தந்தார்கள். ஆனால் அதிலே இவர்கள் நிப்பாட்டி விட்டார்கள். நிப்பாட்டின விடயங்களை நான் சிங்களத்திலே கதைத்திருந்தபடியால் தமிழிலே சொல்லுகிறேன். என்னுடைய கருத்து சுதந்திரத்தை யாருமே பிளாக் பண்ண இயலாதுதானே. அது பாராளுமன்ற சபாநாயகர் அல்ல, யாராலையுமே. அது இலங்கை அரசியல் அமைப்புல எங்களுடைய கருத்து சுதந்திரம் இருக்கிறது. இப்ப நான் கதைப்பதை ஒளிபரப்ப முடியாவிட்டாலும் உங்களால நான் அங்கே என்ன சொன்னேன் என்பதை சொல்வதற்குரிய உரிமை எனக்கு இருக்கிறது. அது வேணும்னா நாங்க சுப்ரீம் கோர்ட்லையும் போய் எடுப்போம். அது பாராளுமன்றத்துல வந்து சபாநாயகர் தான் நினைத்த மாதிரி எல்லாம் செய்ய இயலாது என்பது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் ஒரு முறைப்பாடும் போட்டிருக்கிறேன். அது சம்பந்தமாக இன்னொரு வீடியோ ஒன்றை நான் போடுகின்றேன். சோ நான் பாராளுமன்றத்தில் எழும்பிய போது மைக்குகள் ஆஃப் பண்ணப்பட்டது, லைவ்கள் ஆஃப் பண்ணப்பட்டது, இதில் நீங்கள் பார்க்கலாம். எழும்பிய போது பிமல் ரத்நாயக மெதுவாக எழும்பி வெளியாலேயே நடக்க வழிகிட்டார் பாராளுமன்றத்தில். அப்போது நான் எழும்பி சொன்னேன். எழும்பிய போது என்பிபி எல்லாருமே கத்தினார்கள், சகலருமே கத்தினார்கள், அடியா புடியாண்டு கத்தினார்கள், இரு அடி அதான் நூற்றி ஐம்பது ஐம்பத்தி ஒன்பது முட்டாள்களும் கத்தினார்கள். நான் அதை கணக்கெடுக்கல. அப்ப நான் சிங்களத்துல தான் சொன்னேன். சிங்களத்துல சொன்னதை தமிழிலே தருகிறேன். இப்ப நான் கதைப்பதை வெளியே பரப்புவது அவர்களுக்கு கஷ்டமாக இருந்தால் நான் சிங்களத்திலே கதைப்பேன். என்னடா தைச்சு போட்டு நான் அதில் தமிழ்ல சொல்வேன், ஒன்றும் செய்யலாது. இதற்கு மேலேயும் பாராளுமன்ற சபாநாயகர் தன்னிச்சையாக செயற்படுவார் இருந்தால் நாங்கள் நீதிமன்றம் போவதை தவிர வேற வழியில்லை. நீதிமன்றம் போவோம். அதற்குரிய வழக்குகள் பத்து லட்சமோ அஞ்சு லட்சமோ ரூபாய் ஏதாவது கஷ்டப்பட்டு காரை வித்தாவது ஒரு தமிழருடைய உரிமையை நிலை நாட்ட வேண்டிய தேவை எனக்கு இருக்கிறது. அப்போது நான் எழும்பிய போது எழும்பி சொன்ன விடயம், நன்றி, ஒரு நிமிடம் தானே கதை கேட்கும். மதிப்புக்குரிய மூலாசன மந்திரத்துமி, அதாவது வந்து இப்போது கதிரையை வீட்டிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, சம்பந்தப்பட்ட பிமல் ரத்நாயக, நான் சிங்களத்துல சொன்னமே பிமல் ரத்நாயக කියන්නේ சம்பந்தப்பட்ட பிமல் ரத்நாயக்க எனப்படுவர் මම නැති වෙලාවට நான் இல்லாத நேரத்திலே මම කතා කරපු නැති එකක් நான் ஒரு நாளுமே பாராளுமன்றத்திலே கதைக்காத මිස් ඕ මිස්සිස් එන தெரியவில்லை, மிஸ் சுவஸ்திகா அருண்லிங்கம் எனப்படுகின்ற சட்டத்தரணி சம்பந்தமே මේ ලෝය කෙනෙක් ඉන්නවා මිස් ස්වස්තිකා අරුණ්ලිංගම් කියලා. එයා ගැන මං කතා කරපු නැති එකක් நான் நான் අවාව සம்பந்தமாக கதைக்காத ஒன்றை ஒரு சபை முதல்வராக, சபை முதல்வர் அல்ல, சபை சபை முதல்வர், அதுல சிங்களத்துல சொல்றது சபாநாயகத்துமாண்டு. அப்ப சபை முதல்வராகத்தான் இருக்கும், முதல்வராக இருக்க முடியாது, சபை கதாநாயகராக இருக்கிற முதல்வர். தமிழ் அது சிங்களம் குழப்புகிறது. சபா சபாபதித்துமா சபாபதித்துமானாவே සභා කතානායකතුමා විදිහ, කතානායකතුමාට ස්පීකර්, සභානායකතුමා විදියට සභයි முதல்வர் தான் நினைக்கிறேன் தமிழ். அதன் அடிப்படையில நான் கதைக்காத ஒரு விடயத்தை இந்த பாராளுமன்றத்தில் இவர் கதைத்திருக்கிறார். இதுக்கு நான் வெட்கப்பட வேண்டும். அவர்கள் அந்த நேரத்தை விற்க வைக்கின்ற විමල් රත්නායකට පුළුවන් නම් මේ වෙලාවට කියන්න කියන්න මං කොයි අවස්ථාවදී நான் විමල් රත්නායකர் அவர்களுக்கு இப்போது ஏழு மன்றால் சொல்ல சொல்லுங்கள், எந்த நிமிடத்திலே எந்த நிமிடத்திலே நான் சுவஸ்திகா அருள்லிங்கத்தை பற்றி கதைத்தேன் என்று ஏழு மண்டால் பிமல் ரத்நாயகரை சொல்ல சொல்லுங்கள். ஏழு மண்டால் கேட்கின்ற அவர் பெயரை சொல்லி சொல்றேன், அவை உத்தர பதில் சொல்லலாம். එයාට කියන්න උත්තර දෙන්න කියලා මේ වෙලාවට මං කොයි අවස්ථාවේදී මං කියලා කියලා තියෙන්නේ ස්වස්තිකා අරුණ්ලිංගම් කියලා ලෝයර් කෙනෙක්ව මං ප්‍රොස්ටිටියුට් කියලා මං බරපතල වචනයක් පාවිච්චි කරලා බැන්න කියලා එතුමා මේ සභාවට ප්‍රකාශ කරලා තියෙනවා. அதாவது சுவஸ்திகா அருள்லிங்கம் எனப்படுபவரை ஒரு விபச்சாரி என்று நான் என்னுடைய பிரச்சாரங்களிலே என்னுடைய பாராளுமன்ற கதைகளிலே இந்த பாராளுமன்றத்திலே சொல்லி இருக்கிறேனாம் என்று சொன்ன ஒரு விடயத்தை இவரை நீங்கள் ஏழு மண்டால் මෙතුමාට පුළුවන් නම් කන්සාට් එක පෙන්වන්න කියන්න இவரை ஏழு மண்டால் கன்சார்ட் பதிவுகளிலே அதை காட்ட சொல்லுங்கள். මම මන්ත්‍රීධුර මේ නැති කරලා යනවා. நான் வந்து இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியே விட்டு போடுறேன், விட்டு சொல்றேன். இவர் இவ்வாறு ஒரு கேவலமாக මෙතුමා මේ වගේ පට්ට මේ මං කියන්නේ අන්තිම වැඩ කරලා තියෙන්නේ මෙතුමාට කතානායකතුමාවරයාට සභානායකතුමාවරයාට මං දන්නේ සිංහල ඔක්කොම පැටලෙනවා. இவருக்கு வந்து මෙතුමා நல்லா தான் பேசினான். பேசினா பயங்கர கேள்வி. මෙතුමාට කියන්න කියන්න කවදා හරි එක වචනයක්වත් මම සුවස්තිකා අරුණ්ලිංගම් කියලා මේ පාර්ලිමේන්තුව ඇතුලේ කතා කරාද කියලා. ஒரு வசனமாவது நான் சுவஸ்திகா அருள்லிங்கம் சம்பந்தமாக இந்த பாராளுமன்றத்திலே நான் கதைத்திருக்கிறேன் என்று ஏழு மண்டால் சொல்ல சொல்லுங்கள் என்று சொல்லி நான் பயங்கர கோபமாக பேசினேன். பேசிய போது அதற்கு பிறகு திருப்பியும் எழும்பி திருப்பி என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லவில்லை. பதில் சொல்லாமல் அவர் மறுபடியும் சாணக்கியனோட கேள்விக்கு வந்து திருப்பியும் இவர் வந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில சேர்ந்து தமிழ் மக்களை கொலை செய்தவர் என்று சாணக்கியனுக்கு பேசிய போது நான் மறுபடியும் எழும்பிய போது நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் எழும்பினார்கள். எழும்பி பயங்கர மோசமாக பயங்கர இழிவான வார்த்தைகளால் என்ன பேசினார்கள். ஆனால் அவை யார், அதுக்கு யாருமே க அதான் இந்த என்பிபி அரசாங்கம் ஒரு ஒரு நடுநிலையான அரசாங்கமோ ஒரு நல்ல அரசாங்கமோ இல்லை என்பதற்குரியது கரு கருத்துக்களை கருத்துக்களால் வெல்ல முடியாமல் என்னை போன்ற நாங்கள் கதைத்தால் உலகம் முழுக்க திரும்பி பார்க்கும் என்று தெரியும் என்ற அடிப்படையில இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் எங்களுடைய குரலை ஒடுக்குகிறார்கள். சோ நான் கதைத்ததை அப்ப நூற்றி ஐம்பது கத்தின போது அந்த பாராளுமன்றத்திலே அமர்ந்திருந்த அந்த அவாவுக்கு கூட அதை பார்க்க முடியாமல் போய்விட்டு என்ன செய்யறேன்னு தெரியாம போயிட்டு அப்ப அவா சொல்றா நிகண்டவன் ஒக்கும் வாடியில என்று சொல்லி எல்லாருமே கத்துகிறார்கள். ஏனென்றால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உறுப்பினருக்கு அதுவும் ஒரு சுயேட்சை குழுவில இந்த அரசியலுமே இல்லாம பாராளுமன்றத்துக்கு வந்த ஒருத்தனுக்கு என்னடா அப்பா இவ்வளவு பயப்படுறீங்க, ஏன் இவ்வளவு பயப்படுறீங்க? நான் நினைக்கிறேன் இன்றைய கதைத்ததையும் ஒரு பிரச்சனையாக கொண்டு போய் இதுக்கு மேலேயும் என்னால் பொறுக்க முடியாது. நான் நினைக்கிறேன் நாங்கள் இதை ராஜதந்திர வீதி முறைகள்ல வேற வேற பாராளுமன்றங்கள்ல முறையிடுறதும் அது தவிர இதுக்குரியாக சட்ட நடவடிக்கை எடுக்கிறதை தவிர வேற இல்லை. என்றால் என்பிபி அரசாங்கத்தின் இந்த கீழ்த்தரமான வேலைகளால சபாநாயகர் வந்து இவ்வாறான ஒரு பாரபட்சமான தன்னிச்சையான ஒரு முடிவை எடுத்திருக்கிறது வந்து எனக்கு மட்டுமில்லை. இப்ப நான் இதை கடந்து போகலாம், நான் அதை கடந்து போகத்தான் முயற்சிக்கிறேன். ஆனால் எங்களுடைய தமிழ் மக்கள் அதை நன்றாக விளங்கி இருக்கிறார்கள். நான் கடந்து போவதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அது தொடர்ந்தும் இதை இவர்கள் செய்வதற்குரிய சாத்தியக்கூறு இருக்கிறபடியால் நாளைய தினம் அதுக்குரிய வீடியோ ஒன்று போடுகிறேன். நாளைய தினம் நான் அடுக்கின்ற முறைப்பாட்டை இவர்கள் விசாரிக்காவிட்டால் நாங்கள் நீதிமன்றத்துக்கு போக தவிர வேறு வழி இல்லை. நீதிமன்றத்திலே போய் அதற்குரிய நியாயத்தை பெற்றுக்கொண்டு என்னுடைய மைக்கை ஓன் பண்ண சொல்லி என்னுடைய மீடியாவை போட சொல்லி நாங்கள் நீதிமன்றத்தில் இருந்து சபாநாயகர் அவர்களுக்கு உத்தரவை அடிப்படை ஊழல் மனு ஒன்றை கொண்டு வந்து உத்தரவை எடுத்துக்கொண்டு நாங்கள் பாராளுமன்றத்திலே கதைப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அந்த நிலைமைக்கு போறோம் என்பதுதான் இப்போதைக்கு நிலைமை. அதுக்கு என்னுடைய பொதுமக்கள், முக்கியமாக புலம்பெயர் மக்கள் எனக்கு உதவி செய்யணும். ஏனென்றால் அவ்வளவு பெரிய பணங்கள் உச்ச நீதிமன்றங்களுக்கு போறதுக்கு பதினஞ்சு இருபது லட்சம் முடியும். அவ்வளவு என்னால் முடியாது. நான் இருக்கிற நிலைமையில முடியாது. நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். நான் உங்களுக்காக சண்டை பிடிக்கிறதாக இருந்தால் இந்த சட்ட உதவிகளுக்கு உங்களால் உதவி செய்யலும் என்றால் எனக்கு தயவு செய்து என்னுடைய பேங்க் டீட்டெயிலும் உங்களுக்கு இதில் போடுவேன். என்னுடைய முகப்புத்தகங்கள்லையும் இருக்கு, படங்களாகவும் இருக்கு, நான் போடுவேன். நீங்கள் என் உங்களால் முடிந்தால் சட்ட உதவிகளுக்கு இந்த சட்டம் நான் இதை டிசைட் பண்ணியிருக்கிறேன். ஆகவே இனி வாயை மூடிக்கொண்டிருந்து வேற பிரயோசனம் இல்லை. நான் யாரையுமே பொய்யா கதைகள் இவ்வளவு இவ்வளவு ஒடுக்கிறார்கள் என்றால் உங்களால் ஒரு சிறு தொகை பணம் ஒவ்வொருவராலும் தெரியலுமா இருந்தால் இந்த சட்ட உதவிகளுக்காக உதவி கேட்டுத்தான் இந்த வீடியோவை நான் போடுகிறேன். ஏனென்றால் இது எனக்கு எதிரான ஒடுக்குமுறை அல்ல. நான் போனா நாளைக்கு நான் இந்த பாராளுமன்றத்திலிருந்து பாராளுமன்ற உறுப்பினராக விலத்தி அஹ், இனி கவர்மெண்ட்ல போய் ஒரு டாக்டரா வேலை செய்ய போவதில்லை. நான் போனால் இவர்கள் இதற்கு மேல் ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு கதைப்பதற்குரிய எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் கொடுக்க மாட்டார்கள். தமிழர்களுடைய குரல் இங்கே ஒதுக்கப்படுகிறது. உங்களுக்கே தெரியும், திட்டமிட்ட ரீதியில தான் எலெக்ஷனுக்காக என்னுடைய குரல் ஒதுக்கப்பட்டதை ஒதுக்கப்பட்டதை அன்றி நான் எந்த பிழையான விடயங்களை பாராளுமன்ற கதைக்கிறேன். பாராளுமன்ற கதைக்கிறது பாராளுமன்ற சிறப்புரிமை. அதை நிப்பாட்டுவதற்குரிய உரிமை வந்து சபாநாயகருக்கு எந்த அளவில் இருக்குது என்பது வந்து ஒரு அஹ், கேள்விக்குறியாக்க வேண்டிய எல்லாமே இருக்குது. நாங்கள் கோர்ட் ஆஃப் அப்பீல்ல, சுப்ரீம் கோர்ட்ல இது சம்பந்தமான வழக்குகளை போட வேண்டிய தேவை இருக்கிறது. எனக்கு யாராவது உதவி செய்ய முடிந்தால், நான் எங்களுடைய சொ- ரத்த சொந்தங்க, என்னிடம் அவ்வளவு காசு இல்லை, யாராவது உதவி செய்ய முடிந்தால் தயவு செய்து உதவி உதவி செய்யுங்கள். இதனுடைய தாழ்வான வேண்டுகோள். அஹ், இது சம்பந்தமான நடந்த விடயங்கள்ல அந்த வீடியோவை நீங்கள் இப்போது பார்க்கலாம். நன்றி.